கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதம் நூத்தி முப்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும். எவ்வளவு அருமையாக போடப்பட்டிருக்கிறது. உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே உள்ளான வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வருவது அற்புதங்கள் கிடையாது. நீங்க நிறைய கூட்டங்கள்ல இயேசு எனக்கு அற்புதம் செய்தார், இயேசு எனக்கு அதை செய்தார், இயேசு எனக்கு இதை செய்தார் அப்படிங்கிற பேச்சுக்களும் சாட்சிகளும் நிறைய இருக்குது. ஆனா இங்க தாவீது தன்னுடைய பிராக்டிக்கல் லைஃப்ல சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகளை பாருங்கள். உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து. என் வாழ்க்கையில எத்தனையோ சாட்சிகளை சொல்ல முடியும். நெருக்கடியான காலங்களிலும் வேதனையான காலங்களிலும் நெருக்கமான காலங்களிலும் வேத வசனம் என்னை எவ்வாறு தேற்றுகிறது, வேத வசனம் எவ்வாறு என்னை திடப்படுத்துகிறது, வேத வசனம் என்னை எப்படி உணர்வுள்ளவனாக மாற்றுகிறது. வசனம் சொல்லுகிறது பாருங்கள், பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும் என்று போடப்பட்டிருக்கிறது. நான் பேதைதான், ஆனா அந்த வேத அறிவை நான் பெற்றுக்கொள்ளதினால் வேத வசனத்தின் மூலமாக நான் உணர்வுள்ளவர்களாக மாற்றப்படுவதற்குரிய பாக்கியத்தையும் கிருபைகளையும் ஆண்டவர் நமக்கு கிருபையாக தருகிறார். இந்த மேன்மையான காரியங்களை ஒவ்வொருவரும் அனுபவிக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அப்போ இந்த வசனத்தினுடைய இன்னைக்கு நிறைய பேர் கோயில போய் பிரசங்கம் கேட்பாங்க, சில கூட்டங்கள்ல போய் பிரசங்கம் கேட்க போவாங்க. முடிஞ்ச பிற்பாடு பிரசங்கம் அவங்க ஞாபகத்துல இருக்கோ இல்லையோ, அந்த கூட்டத்துல நடந்த அற்புதங்களை எப்பா ஊழியக்காரர் என்ன வல்லமையா இருக்கிறார் இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே ஒழிய ரியலிசத்தை விட்டு விடுகிறார்கள். வேத வசனமே நம்முடைய பேதமையை மாற்றக்கூடியது, உணர்வை தரக்கூடியது என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் எங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை தந்து எங்களை போன்ற பேதைகளை உணர்வுள்ளவர்களாக மாற்ற நீர் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.